வணக்கம் நேர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சிறு மற்றும் குறு விவசாயிகளுக்கு உதவி செய்ய அவர்களின் விவசாய நிலங்களை டிராக்டர் மூலம் இலவசமாக உழவு செய்து கொடுக்க டஃபே நிறுவனம் முன்வந்துள்ளது. அதனை பற்றி இப்போது பார்க்கலாம். கோவை மாவட்டத்தில் உள்ள சிறு குறு விவசாயிகள் பயன்பெறும் வகையில் அவர்களின் விவசாய நிலங்களை வரும் அறுபது நாட்களுக்கு இரண்டு ஏக்கர் வரை உள்ள நிலத்தை டிராக்டர் மூலம் இலவசமாக உழுது கொடுக்க டஃபே கார்ப்பரேட் நிறுவனம் முன்வந்துள்ளது. இந்த வாய்ப்பை பயன்படுத்த விரும்பும் சிறு குறு விவசாயிகள் வேளாண் உழவன் செயலியில் உள்ள வாடகை இயந்திர மையம் என்ற சேவையின் கீழ் வாடகை இல்லாத டிராக்டர் உழவு என பதிவு செய்யலாம். அல்லது கட்டணமில்லா தொலைபேசி ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாலு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற எண்ணுக்கு அழைத்து பதிவு செய்யலாம். விவசாயிகள் இதனை பயன்படுத்திக் கொள்ளவும். தொடர்ந்து இது போன்ற விவசாய தகவல்கள், அரசு திட்டங்கள், மானியங்கள், இதர விவசாய விளைபொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள்.
நன்றி, வணக்கம்.